ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ஸ்பெஷல் சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். ஸ்பெஷல் சிக்கன் பிரியாணி அப்படின்னாக்கா நல்லா தேங்காய் பால்லாம் ஊற்றி செய்யறதால ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரைஸ்லாம் நம்ம தேங்காய் பால்லே வேக வச்சு இப்போ கலந்து செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுக்கு நான் வந்து சிக்கன் வாங்கி வச்சுருக்கிறேன். அரை கிலோ ரைஸுக்கு இது ஒரு 3/4 கிலோ சிக்கன் இருக்கும் எடுத்து வச்சுருக்கேன். அரை கிலோவுக்கு அரை கிலோன்னு போட்டிங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் நான் ஒரு 3/4 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி சைஸில் போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். பிரியாணினாலே இந்த பெரிய சைஸ் போட்டால் தான் நல்லாயிருக்கும். நடு நடுவில் இந்த மாதிரி கீறி வச்சுக்கோங்க. ஒரு கத்தியால் லைட்டாக கீறி வச்சிட்டிங்கன்னா உள்ளார காரம்லாம் போகும். இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். சிக்கன் பிரியாணி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு சிக்கனை நம்ம ஊற வச்சுருவோம். ஒரு அரை கப் தயிர் எடுத்திருக்கேன், இதை போட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. மஞ்சப்பொடி ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் 1 ஸ்பூன், தனி மிளகாப்பொடி 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். மல்லிப்பொடி 1 ஸ்பூன், கரம் மசாலா 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். உப்பு சிக்கனுக்கு மட்டும் போடுங்க. அதுக்கப்புறம் நம்ம தாளிக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நான் 1 ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். மீதி நம்ம வேக வைக்கும்போது போட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம கலந்து எடுத்து வச்சிருவோம். இது ஒரு 20 நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊறட்டும். அப்போ தான் வந்து அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். பிரியாணியில் போடும்போது சிக்கன் வந்து நல்லா வாசனையாக, சிக்கன் வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த சிக்கனோட கவுச்சி தன்மைலாம் போயிடும், நல்லாயிருக்கும். இது சிக்கனை இந்த மாதிரி மசாலா போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுருங்க. இது ஒரு 20 நிமிஷம் ஊறட்டும். அது மாதிரி நான் 2 டம்ளர் பாஸ்மதி ரைஸு கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுருக்கேன். இதுவும் சேர்ந்தே 20 நிமிஷம் ஊறட்டும். நம்ம வந்து அதுக்குள்ளே நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாமே கட் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். பிரியாணி செய்யறதுக்கு ஒரு பிரியாணி பாட்டு வந்து சூடு பண்ணிடலாம். இதில் ஃபஸ்ட்டு நான் சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிக்கிறேன். 2 டம்ளர் ரைஸ் செய்ய போகிறோம். நான் ஒரு 5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். நெய் 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. உங்கள் விருப்பம் தான், நிறைய போட்டால் கூட போட்டுக்கலாம் நீங்கள். 2-3 ஸ்பூன் போட்டிருக்கேன் நான்.
இது கூடவே கொஞ்சமாக பட்டர் போட்டுக்கிறேன். இது ஒரு 30 கிராம் இருக்கும். பட்டர் போடும்போது நல்ல வாசமாக இருக்கும். நெய் பட்டரும் போடும்போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. தாளிக்கிறதுக்கு 10 கிராம்பு எடுத்திருக்கேன், 10 ஏலக்காய், ஒரு 4 பட்டை எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். இதை ஃபுல்லாக போட்டுக்கலாம். அது கூடவே பிரிஞ்சி இலை போட்டுக்கலாம். நல்லா பொரியணும், அப்போ தான் வந்து வாசனையாக இருக்கும். பொரிஞ்சு இந்த எண்ணெயில் வந்து அது கலக்கணும். இந்த கிராம்பு ஏலக்காவோட வாசனால எண்ணெயில் கலந்தாதான் அது சாதத்து ஃபுல்லாகவும் கலந்து வாசமாக இருக்கும். பட்டை கிராம்பு ஏலக்காயெல்லாம் பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு 4 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். ஒரு 10 பச்சை மிளகாய் போட்டுருக்கேன். இது சின்ன சின்னதாக இருக்குது, அதனால் போடுறேன் நான் அப்படி. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கணும். இப்போ ஒரு 5 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன சின்னதாக இருந்தாலும் ஒரு 5 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். பெருசாக இருந்தால் 2 இல்லைன்னா 3 கூட போட்டுக்கோங்க. தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கிடலாம். தக்காளி பாதி வதங்கிருச்சு. இந்த சமயத்தில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போடுறேன் நான். நம்ம சிக்கன்லேயும் ஊற வச்சுருக்கோம், இதுலேயும் போட்டால் தான் நல்லாயிருக்கும். 2லேருந்து சின்ன ஸ்பூனாக இருக்கிறதால நான் ஒரு 3 ஸ்பூன் போடுறேன். கரம் மசாலா பவுடர் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். மல்லிப்பொடி 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
மசாலா கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம அந்த ஊற வச்சுருந்த சிக்கனை இதில் போட்டுருவோம். ஊற வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த சிக்கனை இதில் போட்டுருவோம். இந்த மசாலாவோட சேர்த்து போடுங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். சிக்கன் ஊற வைக்கிறப்ப கொஞ்சம் போட்டிருக்கோம், தக்காளி வதக்கிறப்ப கொஞ்சம் போட்டிருக்கோம். இதுக்கு ஒரு ஸ்பூன், அதுக்கு ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கோம். இப்போ எக்ஸ்ட்ராவாக நான் ஒரே ஒரு ஸ்பூன் அளவாக பார்த்து போட்டுக்கோங்க உப்பு. ஒரு வாட்டி கிளறிட்டு கூட டேஸ்ட் பண்ணிவிட்டு உப்பு நம்மளுக்கு பத்தலைன்னா போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக போட்டுட்டு அப்புறம் கலந்து வச்சுக்கோங்க. இந்த மசாலாலாம் நல்லா அந்த சிக்கனை பெரட்டி விட்டு கொஞ்ச நேரம் இது வேகட்டும். இது ஒரு 10 நிமிஷம் வெந்துச்சுன்னா வெந்து போயிடும். சிக்கன் வெந்துக்கிட்டு இருக்கு. இது கூடவே கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் இப்போ போட்டுருவோம். ஒரு 10 நிமிஷம் வெந்தாக்கா போதும், நல்லா சிக்கன் வெந்து போயிடும். இல்லைனாக்கா குழஞ்சு போயிடும். அளவாக வேக வச்சு எடுத்துக்கணும், ரொம்ப நேரம் வேகக்கூடாது. மூடிடலாம். நல்லா சிக்கன் வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். சிக்கன் வெந்துருச்சு. இந்த மாதிரி முக்கால் பாகம் வெந்தால் போதும். ரொம்ப வெந்துருச்சுன்னா குழஞ்சி போயிடும். தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் அளவில் 2 டம்ளர் ரைஸுக்கு 4 டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன் தேங்காய் பால். தேங்காய் பால் குறைஞ்சிச்சின்னா தண்ணி கலந்துக்கோங்க. 1க்கு 1.5 தண்ணி வைக்கலாம். இது கொஞ்சம் ஹார்டாக இருக்குது இந்த ரைஸு, அதனால் நான் ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா வேகாமல் போயிடுச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்காது. இந்தியா கேட் வந்து கொஞ்சம் திக்காக இருக்குது. இது நல்லா கொதிக்கட்டும். இந்த தண்ணி கொதித்த உடனே நம்ம ரைஸ் போட்டுற வேண்டியது. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ரைஸை போட்டுருவோம். தண்ணி ஊற்றி ஊற வச்சுருந்தோம். தண்ணியை எடுத்துட்டு வெறும் ரைஸ் மட்டும் போட்டுக்கணும். உப்பு கரெக்டாக இருக்கா, காரம் கரெக்டாக இருக்கான்ட்டு இதுலேருந்து கொஞ்சமாக குருமா எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். உப்பு பத்தலைன்னா போட்டுக்கலாம், காரம் பத்தலைனாலும் போட்டுக்கலாம். நம்ம தேங்காய் பால் ஊற்றி செய்கிறதால செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. அதனால தான் இது ஸ்பெஷல் பிரியாணி. மூடிடுவோம். நடு நடுவில் கிளறி விட்டுருங்க, இல்லைனாக்கா அடி பிடிச்சிடும். இப்போ பிரியாணி வந்து தண்ணிலாம் சுண்டிட்டு கரெக்டாக வந்துருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வரணும். அது வரைக்கும் நீங்கள் லேசாக தான் கிளறணும். அப்படியே கரெக்டாக பெரட்டி விட்டு கிளறணும். ரொம்ப கிளறிட்டிங்கனாக்கா ரைஸ் வந்து உடஞ்சிரும். இப்போ முந்திரி திராட்சை நெய்யில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை ஃபஸ்ட்டு போட்டுடலாம். இதை ஃபஸ்ட்டு சமப்படுத்திப்போம். சமமாக அப்படி வச்சுட்டு முந்திரி திராட்சையும் இதில் போடணும். இதில் நெய்யும் இருக்குது, நெய்யோடு சேர்த்து அப்படியே போடணும். அது எல்லாமே சாதத்தில் அடி வரைக்கும் இறங்கிடும், நெய்லாம் இறங்கிடும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். கிளற தேவை கிடையாது. நெய்யோடு ஊற்றிக்கோங்க, அப்போ தான் நல்லா கமகமானு. இப்போ கொத்தமல்லி புதினா மேலே தூவிடலாம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சு விட்ருங்க. நான் சிம்மில் வச்சுட்டேன். இந்த பிரியாணி ஈஸியாகவும் செஞ்சிடலாம், நல்லா டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும் இது. இப்போ சில்வர் ஃபாயில் பேப்பர் எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு, இந்த பேப்பர் இல்லைன்னா நீங்கள் நியூஸ் பேப்பர் கூட போட்டுக்கலாம். ஆனால் ஸ்டவ்வில் படாமல் கட் பண்ணி விட்ருங்க. மூடியை போட்டு நல்லா மூடிட்டு நல்லா மடக்கி விட்டுருங்க. ஸ்டவ்வில் பற்றாமல் இப்படி லைட்டாக அப்படி மடக்கி விட்டுட்டிங்கன்னா அப்படியே நின்று. இது ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் அப்படியே தம்மில் இருந்துச்சுனாக்கா பிரியாணி ரெடி ஆகிடும். 15லேருந்து 20 நிமிஷம் கழித்து நான் திறந்து காமிக்கிறேன். 15 நிமிஷம் ஆகிடுச்சு. தம்மை பிரிச்சிடலாம். சூப்பராக இருக்கா? ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். போட்டு கிளறக்கூடாது, அப்படி ஒரு ஒரு பக்கமாக அழகாக எடுக்கணும். இருங்க, எடுத்து காமிக்கிறேன். எடுத்த உடனே கரண்டியை போட்டு இது பண்ணிங்கன்னா உடஞ்சி போயிடும். கொஞ்சம் ஆறுனா தான் உதிரியாக வரும். ரெடி ஆனதுக்கப்புறம் இது மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் ஆற வச்சிட்டிங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. இந்த ஸ்பெஷல் சிக்கன் பிரியாணி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.